வணக்கம்.
கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான Trb தேர்விற்கு பயன்படுகின்ற வகையிலே இக்கால இலக்கியம்- படைப்பாளர்களும் படைப்புகளும் என்ற நூலினை வெளியிட்டுள்ளேன். இந்த நூல் அலகு 4, 5 பாடத்திட்டத்தை உள்ளடக்கியது. இந்த நூலானது Trb உதவி பேராசிரியர்களுக்கான தேர்வு எழுதுபவர்களுக்கு மட்டுமல்ல, UGC NET, SLET, பிற துறை சார்ந்து தகுதி தேர்வு எழுதுபவர்களுக்கும் பயன்படுகின்ற நூல். இந்த நூலிலே விருதுகள் குறித்த செய்திகளும் மாநாடுகள் நடந்த செய்திகளும் இக்கால இலக்கியம் குறித்த மாதிரி வினாத்தாள்களும் அடங்கும். கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான பாடத்திட்டத்தின் பாடக்குறிப்புகளும் உள்ளன. தேவைப்படுபவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்பு எண் 9940642450.